வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்னுடைய பேர் ஆறுமுகசாமி. நான் போன வருஷம் ரிட்டையர்டு, தாசில்தார்லேருந்து ரிட்டையர்ட் ஆனேன். நான் மகாகவி பாரதி பிறந்த கரிசல் மண் எட்டயபுரத்திலிருந்து வந்திருக்கேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியது எனது மனைவிதான். என் மனைவி இப்போது துணை பேராசிரியர் பயிற்சிக்காக வந்திருக்கிறாங்க. எனக்கு எப்போ இங்கே வரணும்னு ஒரு ஆர்வம் வந்ததுன்னா, நான் ரிட்டையர்டாகி ஒரு வருஷம் என்ன செய்யணும்னு ஒரு முடிவு இல்லாமல் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், ஒரு வருஷம் அந்த தாசில்தார் வேலை அந்த ரெவன்யூலேருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன்னு இருக்கும்போது எங்கள் எட்டயபுரத்துக்கு வந்து நடுவர்பட்டி கிராமம், அதுக்கு வந்து ஒரு கிராம சேவை திட்டம்னு சொல்லி நம்ம மனவளக்கலை மன்றத்திலேருந்து வந்திருந்தாங்க. வந்திருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த மரக்கன்று ஒரு 15 மரக்கன்று வேணும்னு சொல்லி என்னை என்கிட்ட வந்து கேட்டாங்க. உங்க தெரிஞ்சவங்க யார்ட்டா கொடுங்க, ஃபங்க்ஷனுக்கு வேணும்னாங்க. நான் உடனே சரி அவங்களுக்கு அந்த கன்று வாங்கி கொடுப்போம்னு சொல்லி அவங்க கூட இருக்கும்போது அந்த நோட்டீஸு மற்றெல்லாம் கொடுக்கும்போது அவங்க கூட போனேன். அப்போ வந்து அங்கே எட்டயபுரத்தில் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துனாங்க. அந்த கலை நிகழ்ச்சியில் வந்து அந்த திருச்சியிலேருந்து வந்த குழுவினர் வந்து அவங்க பண்ண அந்த கலை நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒரு வாரம் எங்கள் கிராமமே வந்து அதை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப அருமையாக பண்ணிட்டாங்களே, நாங்கள் கலந்துக்கிறோம் போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டி பேசினாங்க. அப்போ வந்து இந்த இதுக்கு பணிபுரியறதுக்காக ரெண்டு பேர், ரெண்டு கப்புள்ஸ் வந்து சுத்தமல்லியிலேருந்து திருநெல்வேலி பக்கம் இருந்து எங்கள் எட்டயபுரத்துக்கு ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அப்போ தான் எனக்குள்ளேயே ஒரு ஆர்வம் வந்தது. என்னென்னா, நம்ம மனைவி வந்து இது படிச்சிருக்காங்க, நம்ம போய் இந்த அடிப்படை பயிற்சி படித்தா நமக்கு வந்து கொஞ்சம் அவங்களோட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு நம்ம மகரிஷியனுடைய தொண்டை நம்ம வந்து நம்ம ஊரில் தொடரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சடனாக எனக்கு அந்த ஆர்வம் வந்து அதன் காரணமாக தான் இங்கே வந்திருக்கேன். நான் இங்கே வந்து முத நாள் வந்து இங்கே வந்திருக்கும்போது ஃபஸ்ட்டு 2 டே கெஸ்ட்டாக நாங்கள் வந்துட்டோம். வந்து இந்த ஏரியா பூரா நல்லா சுற்றி பார்த்தோம். அப்போ என்னென்னா அங்கே எல்லாம் பார்த்து நாங்கள் 2 நாள் இருந்துட்டோம். அப்புறம் முதல் நாள் பயிற்சி முடிஞ்ச உடனே நம்ம உழவன் முத்துவேல் ஐயா தான் காலையில் வரைக்கும் கிளாஸ் நடத்திட்டு ஒரு 7 மணிக்கு மேலே எங்கள் இந்த காம்பஸை சுற்றி காமிச்சார். காமிக்கும்போது ஒவ்வொரு பில்டிங்காக பார்த்து இது வந்து மகரிஷி எப்படி இதை கட்டினாங்க, அந்த ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எங்களுக்கு சொன்னது வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது.
அப்புறம் அதுக்கடுத்து அப்போ தான் எனக்கு இதை பற்றி நல்லா ஒரு புரிய ஆரம்பித்தது. அப்புறம் உடற்பயிற்சி எங்களுக்கு ஆரம்பித்தாங்க. உடற்பயிற்சியில் வந்து எங்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு வந்து ஒரு ஒரு ஈடுபாடோடு எங்களை வந்து அதில் வந்து அந்த பயிற்சியில் நாங்கள் அப்படியே கலந்துக்கிட்டோம். அந்த உடற்பயிற்சியில் இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, காலை வந்து எங்களுக்கு வந்து அப்படியே வந்து பிடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல பெருவிரல் அழுத்துங்கம்பாங்க. அடுத்து சொல்லுவாங்க கண்ணை பாருங்க அப்படிம்பாங்க. என்னடா அது கண்ணு அப்படின்னா அடுத்து 2 விரல், அடுத்து காதை பார்ப்பாங்க. அப்போ அந்த காதைன்னு பார்க்கும்போது நான் என் விரலை நான் பிடிச்சு பார்க்குறேன், அது முறுக்கு மாதிரி சுருண்டு இருக்கு. அப்போ தான் பார்க்குறேன், நம்ம விரலை இது வரைக்கும் நம்ம இந்த பகுதியை வந்து இது வரைக்கும் நம்ம தொட்டதே கிடையாது. இந்த பயிற்சி வந்து என்னை வந்து அந்த நேரத்தில் வந்து ரொம்ப எனக்கு ஒரு ஒரு புல்லரிப்பு வந்துட்டு. அதுக்கு பேர் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வந்து மனசில் நினைக்கிறோம்ல, அதே மாதிரி அந்த பயிற்சியில் சொல்லும்போது அந்த பாதத்தை பிடிக்கும்போது இந்த இடத்துல வந்து கணையம் இருக்குது, இந்த இடத்துல வந்து கல்லீரலுடைய மேல் பகுதி இருக்குது அப்படி சொல்லும்போது நாங்கள் அதை அப்படியே கற்பனை பண்ணி அப்படியே அது லயச்சாச்சு. அதோட எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்துறது என்னென்னா, அந்த 14 பாயிண்ட்டு அக்கு ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது பார்க்கும்போது நம்ம கையை இங்கே பிடிச்சி ஒரு பாயிண்டை வச்சுட்டு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இருக்குல்ல, அந்த உணவு ஆரம்பித்து கீழே வந்து அந்த மலம் வெளியேற வரைக்கும் அந்த உணவு எப்படி போய் அந்த ரசம் வந்து எப்படி வெளியேறி நம்ம உடலுக்கு சக்தி பெறதை வந்து நமக்கு வந்து அதை சொல்லி கொடுத்தாங்க. அப்போ எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, கிளாஸில் படிக்கும்போது நம்ம மனிதனுடைய அந்த உடல் அமைப்பை படம் வரைந்து பாகம் கூறின்னு இருப்பாங்க. அப்போ நம்ம வந்து அந்த பாகத்தை மட்டும் இது இரைப்பை, இது கல்லீரல், இது கணையம் இப்படி தான் குறிச்சிருக்கோம். அது வந்து உள்ளே எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது அந்த விரலை வச்சு தடவும் போது அவர் வந்து இந்த இடத்துல கல்லீரல் நினைங்க, இந்த இடத்துல கணையம் நினைங்கன்னா எனக்கு அந்த படம் ஞாபகம் வருது. அந்த சின்ன கிளாஸில் 10th ஸ்டாண்டர்டில் படித்தா அந்த படம் வந்து எனக்கு ஞாபகம் வருது. அது வந்து எனக்கு வந்து அப்படியே நாங்கள் அதில் வந்து புல்லரிச்சு போச்சு. இங்கே வந்து என்ன பயன்னா, இந்த கண் பயிற்சி இருக்கு பார்த்தீங்களா, அது எனக்கு வந்து உடனடி ஒரு பயன் கொடுத்தது மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். கண் பயிற்சி பண்ணும்போது கண்ணை பார்த்து வந்து நாங்கள் அப்படியே வந்து அப்படியே தலையை திருப்போம். அப்புறம் தான் அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து தலையை நேரம் வச்சுட்டு கண்ணை திருப்புனாங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து அந்த கண்ணு மேலே கீழே பார்க்குறது, அப்படி ப்ளஸ்ஸு இப்படி இன்ட்டு போடுறது, ஒரு சுற்று சுற்றுறது, அப்படி முன்னாடி பார்க்குறது, இப்படி அந்த இது வந்த உடனே நான் 5 நாளாக சும்மா இருக்கும்போது ரூமுக்கு போன உடனே அப்படியே அப்படியே கண்ணை சுற்றுவேன், இங்கிட்டு சுற்றுவேன், அப்படியே அந்த ரொட்டேஷனில் அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தேன். நேற்று ஒரு புக்கு அங்கே நம்ம வாங்கி படிக்கும்போது, இதுக்கு முன்னாடி கண்ணாடியெல்லாம் படிச்சது கிடையாது. நான் பனியனை கழட்டும் போது கண்ணாடி கழட்டி வச்சுட்டு கண்ணாடி இருக்கிற நினப்பில் புக்கை எடுத்து படிக்கிறேன். அது எழுத்துலாம் நல்லா தெளிவாக இருக்குது, எனக்கு ரீட் பண்ண முடியுது. டியூப் லைட்டு ஒரு லைட்டு தான் எரிஞ்சுது, பார்க்குறேன், எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் கண்ணாடி போடாமல் படித்தது கிடையாது.
பயிற்சியில் வேணால் இருந்துக்கலாம், அதை வந்து நல்லா ஃபீல் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, நம்ம உழவன் முத்தியா சொன்னாங்க, இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோவை இப்படி எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு 2 மண்டலம் கழிச்சு நீங்கள் அதுக்கடுத்து உங்கள் ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி இன்றைக்கி சொன்னாங்க. அது போக வந்து மெடிக்கல், அதில் வந்து நான் ஏற்கனவே பிளட் இதெல்லாம் செக் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன். அடுத்து நாங்கள் என்ன நினச்சோம்னா, இதுக்கு அடுத்து இந்த பயிற்சி எப்போ துவங்க நினச்சி நான் அதை கேட்கணுங்கிறதுக்குள்ளே நீங்கள் அடுத்த பயிற்சி வந்து மார்ச் 2, 3 நடக்குது. அது அகத்தாய்வு 1, அடுத்த வாரத்தில் 2, அடுத்த வாரத்தில் 3, அடுத்த வாரத்தில் பிரம்மஞானன்ட்டாங்க. அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், சரி நம்ம அடுத்த வாரத்துலேருந்தே நம்ம இதை விடக்கூடாது, தொடர்ந்து வந்து இந்த இதில் வந்து கலந்து இதில் வந்து பயிற்சி செஞ்சு என்னுடைய மகன் மகள் 2 பேரும் கல்யாணம் முடிஞ்சது. எங்களுக்கு வந்து அந்த கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுனால குடும்ப பொறுப்பு ஃப்ரீ. இப்போ நாங்கள் 2 பேரும் ஃப்ரீயாக இருக்கிறதுனால அவங்களையும் அடுத்து வர சொல்லி இங்கே புக் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து இதில் பயிற்சியில் கலந்துக்கிற சொல்லி அவங்களே நான் சொல்லாமலே வந்து அவங்க கலந்துக்கிட்டாங்க. அதனால் வந்து இந்த பயிற்சியில் வந்த அனைவரும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த பயிற்சியாளர்கள், மற்றபடி கேண்டீனில் வந்து சாப்பாடு அது வந்து முறைக்கு நல்லா இருந்தது. அதுக்கடுத்து வந்து அந்த பாத்ரூம் வசதி, அப்புறம் வந்து இந்த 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 ரவுண்டில் வரும்போது நான் எங்கள் வீட்டையே மறந்தாச்சு. நான் கூட என்னென்னா எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, அந்த கருமையம் எங்கே இருக்குது, உயிர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஒரு இதில் ஒரு சிலையில் காமிச்சாங்க. அப்படியே தண்ணி அப்படியே சுற்றி விடும்போது அது அப்படியே சுழண்டு அப்படியே போய் கடைசியில் இந்த மூலாதாரத்தில் வந்து அது முடிஞ்சது. அப்போ தான் எனக்கு வந்து புரிஞ்சுது. இது வரைக்கும் நான் பிஎஸ்சி பிஎட்டு 3 MA படிச்சிருக்கேன். ஆனால் அந்த படிப்பில் படித்தது இதெல்லாம் வேஸ்ட் மாதிரி எனக்கு தெரியுது. நமக்கு என்ன தேவையோ அந்த கருத்தை வந்து நம்ம மகரிஷி ரத்தன சுருக்கமாக வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதனால் வந்து நம்ம இது மேலும் வந்து நீங்களும் வந்து நான் உங்களையும் கேட்டுக்கிறேன் என்னன்னா, நம்ம வந்து அந்த கிராமிய சேவை திட்டத்தில் எல்லாரும் பணியாற்றணும். இங்கே வந்து அடிப்படை பயிற்சியாளர்கள் வந்து உங்கள் விருப்பத்தோடு வந்து இந்த பணியை தொடர நான் என் சார்பாக கேட்டு மகரிஷி அவர்களுக்கு வந்து மனதில் நினைத்து வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.